வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சனி பெயர்ச்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். சனி பகவான் வந்து பாருங்க பெயர்ச்சியாக போறாரு. என்னைக்குன்னா இருபத்தி ஒன்பது மார்ச் தோராயமா இரவு பத்து மணிக்கு மேல கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய சனியினால வந்து பாருங்க நிறைய ராசிகளுக்கு ஒரு அதி அற்புதமான பலன்கள் அப்படின்றது கிடைக்கதான் போகுது. அதே மாதிரி ஒரு சில ராசிகளுக்கு கண்டிப்பா சில பல தீய பலன்களும் நெகட்டிவ் இம்பேக்ட்ஸும் வரதான் போகுது. இதை மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. சனி பகவானோட பார்வையிலையும் சனி பகவானோட பிடியில இருந்தும். சரி, அப்ப அப்ப என்னங்க நெகட்டிவா வரக்கூடிய ராசிகளுக்கெல்லாம் நிறைய ஒரு இம்பேக்ட் கொடுத்துருவாரா, கெட்டு போயிடுவாங்களா, ஒன்றும் இல்லாம உட்காந்துருவாங்களா? அப்படிலாம் கிடையாதுங்க. அதாவது பொதுவா சனி பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னாலேங்க அவன் நீதிமான். அதாவது ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கிரகம், ஒன்பது கோள்லையும் ஈஸ்வர பதவி பெற்ற ஒரே கோள் எது அப்படின்னா சனி தான். சனிக்கு வந்து பாருங்க எப்பயுமே யார் யார் என்னென்ன கர்மாக்கள் செய்யறாங்களோ, நல்லது செய்றீங்க அப்படின்னா நற்பலன்கள் கண்டிப்பா தருவான், தீயது செய்றீங்க அப்படின்னா தீய பலன்கள் கண்டிப்பா கொடுப்பான். அப்ப சனி பகவானை பிரீத்தி பண்ணணும் அப்படின்னா நம்ம சனி தசை, சனி புத்தி, இல்லைன்னா இப்ப நாங்க சொல்ற சனி பெயர்ச்சி நல்லா இல்லாத ராசிகள் சிலது சொல்ல போறோம் பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஹானஸ்டி. எப்பயுமே நீதி வழுவாது, நியாயம் தவறாது, சின்சியரா ஹானஸ்டா உங்க வேலையை சிவனேன்னு நீங்க செய்றீங்க அப்படின்னா சனி பகவான் என் உங்களை எந்த விதத்துலையும் கெடுக்க மாட்டாருங்க. இது வந்து பாருங்க நூத்துக்கு லட்சம் பர்சன்ட் நான் கேரண்டி. ஓகேங்களா? ஸோ சனி பகவானை பிரீத்தி பண்ணணும் அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் விஷயம், ரொம்ப எளிமையான விஷயம், ரொம்ப ஹானஸ்டா இருங்க, நேர்மையா இருங்க. ரெண்டாவது விஷயம் வந்து பாருங்க சிவ வழிபாடு. யாரெல்லாம் சிவனை வழிபாடு பண்றாங்களோ, சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா நிறைஞ்ச சிவபக்தன். சனி பகவான், சனி பகவானோட தாயார் சாயா தேவி நிறைஞ்ச சிவபக்தர். அதனால யாரெல்லாம் சிவனை வழிபாடு பண்றாங்களோ சனி கண்டிப்பா உங்களுக்கு நல்லது செஞ்சுட்டு போயிடுவான். அதனால இது ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்தெந்த ராசி என்னென்ன மாதிரி பரிகாரங்கள் செஞ்சா நிறைய நற்பலன்கள் கிடைக்கும், நல்லது இருக்கு, அதாவது இந்த சனி பெயர்ச்சி சூப்பரா இருக்கு அப்படின்ற ராசிகளுக்கும் நாங்க வந்து பரிகாரம் சொல்லதாங்க செய்வோம். காரணம் என்ன அப்படின்னா நேரம் நல்லா இருக்கும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து அதை வந்து பாசிட்டிவா யூஸ் பண்ணிக்கணும். ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, காற்று இருக்கும் போதே தூற்றிக்கணும். அந்த மாதிரி காற்று இருக்கும் போதே தூற்றிக்கிறதுக்கும் பரிகாரம் சொல்லுவோம். காத்தே இல்லை ஃபேனை வச்சாவது காத்தை வர வச்சுக்கலாம் அப்படின்றதுக்கும் பரிகாரம் சொல்லுவோம். அதாவது நேரம் சரியில்லை, சனி பெயர்ச்சி நல்லா இல்லை அப்படின்னாலும் பரிகாரம் சொல்லுவோம். எல்லா பரிகாரமும் கரெக்டா செய்யுங்க. சனி பகவானோட ஒரு நல்ல ஒரு ஆசிர்வாதம் அனுகிரகத்தோட இந்த சனி பெயர்ச்சி அருமையா அமையும். துலா ராசி அன்பர்கள், துலா ராசி அன்பர்கள் உங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா வந்து பாருங்க, சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ஒரு ராசி, அதே மாதிரி சனி உச்சமடையக்கூடிய ராசி. பெரும்பாலும் துலா ராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்ஷனிஸ்டா இருப்பாங்க, ரொம்ப பர்ஃபெக்ஷனா இருப்பாங்க.
தாம் பர்ஃபெக்ஷன் இருக்கு இருக்கிறது இல்லாம தன்னை சுத்தி இருக்கவங்களும் ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அது நிறைய நேரத்துல நடக்காது. அதனால டென்ஷன் ஆவாங்க, இரிட்டேட் ஆவாங்க. ஸோ கத்தி இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரிலேஷன்ஷிப்பை இவங்களே கெடுத்துப்பாங்க. அப்படிப்பட்ட துளாராசி அன்பர்கள் நிறைய வந்து பாருங்க நீதி தவறாம நியாயம் தவறாம பெரும்பாலும் இருப்பாங்க. அதனால்தான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய துளாராசி அன்பர்கள் வழக்கறிஞர்களாகவும் நீதி அரசர்களாகவும் இருப்பாங்க. அப்படிப்பட்ட துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி உச்சம் பெறக்கூடிய ராசி. உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு பார்க்கலாம் வாங்க. பொதுவா குரு ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்துல குரு, ராகு கேது ஃபேவரா தான் இருக்காங்க. பொதுவா சனி வந்து உங்களுக்கு சொல்லணும்னா lord of four and five, அதாவது சுக தாயாஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபன், பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபன். ஓகேங்களா? இப்ப சனி பகவான் உங்களுக்கு மீனம் வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் பாவம். அப்ப சனி பகவான் என்ன சனியா வந்து உட்கார்றாரு அப்படின்னா ரோக சனியா வந்து உட்கார்றாரு. ரோக சனியா வந்து உட்கார்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா நல்லது, அட்வான்டேஜ் அப்படின்னு தான் சொல்லலாம். எப்படி அப்படின்னு கேளுங்க. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா துலாம் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கடன் நிறைய இருந்துச்சு பாத்தீங்களா? அந்த கடனெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம். கடனை ஏதோ ஒரு விதத்துல அடிச்சுடுவீங்க. எப்படி அப்படின்னா நம்மளுக்கு ஏதாவது ஒரு சொத்து இருந்திருக்கும், ஆனா இந்த கடன் எல்லாம் டியூ கட்டி மாலலப்பா, வட்டி வட்டிக்கு மேல வட்டி, வட்டிக்கு மேல வட்டி, அதுக்கு மேல வட்டி குட்டி போடுறது, இதெல்லாம் வேணாம்ப்பா, அந்த சொத்தை விடு வித்துரு, இந்த கடனை அடைச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு ஆங்கிள் அந்த கடனை அடைப்பீங்க. இது சொத்து இருக்கவங்களுக்கு, சொத்து இல்லாதவங்க என்னங்க பண்ணுவாங்க? ஏதோ வருமானம் வரும், ஏதோ ஒரு வசதி வாய்ப்பு வரும், இல்லை யாரோ சப்போர்ட் பண்ணுவாங்க, ஏதோ ஒரு விதத்துல கடன் அப்படின்றத அடையுங்க. ஓகேங்களா? அது எந்த விதத்துல யார் யாருக்கு எப்படி எப்படி அடையும் அப்படின்னு அவங்களோட சூழ்நிலை தான் அதை நிர்ணயிக்கும். ஜென்ரலா வந்து பாத்தீங்கன்னா கடன் அப்படின்றது நிறைய வந்து பாத்தீங்கன்னா துளாராசி அன்பர்களுக்கு அடையும். காரணம் என்ன அப்படின்னா சனி ரோக சனியா வர்றாரு, அதனால. அதே மாதிரி நோய், ரொம்ப நாளா நோய் இருக்கு, ரொம்ப நாளா ஹெல்த் ரிலேட்டட் இஷ்யூஸ் இருக்கு, ரொம்ப நாளா நிறைய வைத்தியம் பண்ணிட்டே இருக்கவங்க அந்த நோயில பெரிய முன்னேற்றம் அப்படின்றது இல்லை, ஆரோக்கியத்துல ஒரு பெரிய முன்னேற்றம் அப்படின்றது இல்லை, இதெல்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய பேருக்கு வந்து ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்கும், கடன் ரீதியாவும் சரி நோய் ரீதியாவும் சரி அப்படின்னு தான் சொல்லணும். வேலையில வந்து பாருங்க நிறைய துளாராசி அன்பர்களுக்கு புதுசா இப்ப நாங்க வந்து பாருங்க ஃப்ரெஷர்ஸ், ரொம்ப யங்ஸ்டர்ஸ், இள வயசுக்காரங்க இப்பதான் படிச்சு முடிச்சுட்டு வந்திருக்கோம். நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அந்த வேலை வந்து ஓரளவுக்கு திருப்திகரமா இருக்கும். அந்த வேலையில எந்த மனமூட்டங்களும் இருக்காது. அந்த வேலையை நம்ம வந்து கம்ஃபர்ட்டா செய்யற மாதிரி ஒரு வேலையா இருக்கும். புரியுதுங்களா? எல்லா விதத்துலயும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி நிறைய துளாராசி அன்பர்களுக்கு எதிரி பொதுவா வந்து பாத்தீங்கன்னா நம்மளே தானே நம்ம எல்லாத்தையும் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிடுறோம். கோபம், தாபம், குரோதம் எல்லாத்தையும் காமிச்சிடுறோம். அதனால எதிராளிகள் அப்படின்னு இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த எதிரிகள் எதிராளிகள் அப்படின்றது நிறைய பேருக்கு நிறைய குறையுங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய பிளஸ். அதுக்கப்புறம் சனியினோட பார்வை, சனி பார்வை வந்து பாருங்க, சனி பகவான் மூணாம் பாவத்தை பாக்குறாரு, இளைய சகோதரர் தைரியஸ்தானத்தை பார்க்கறதுனால துலாமே பேசிக்கா வந்து நல்ல தைரியமான பர்சனாலிட்டி தான். அந்த தைரியம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். அதே மாதிரி பாருங்க, நம்மளோட சகோதரர்கள், இளைய சகோதரர்கள் அவங்க வருவாங்க. நம்ம பிசினஸ் அவங்க கூட பண்றோம், இல்ல பிசினஸ்லாம் அவங்க கூட பண்ணலாம், அவங்க வேற ஊர்ல இருக்காங்க, இந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி வரலாம், அதனால அவங்களோட சப்போர்ட் வரலாம். கொஞ்ச நாளா பெருசா எங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இல்லைங்க, இப்ப நல்ல ரிலேஷன்ஷிப் வரலாம், அதனால அவங்களோட சப்போர்ட். ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு தைரியம் வரும். ஏதோ ஒரு விதத்துல உங்க பிரதர்ஸ், முக்கியமா எங்க பிரதர்ஸ்னால உங்களுக்கு சப்போர்ட், ஃபேவர் அப்படின்றது கிடைக்குங்க. அதுக்கப்புறம் சனி பகவான் எட்டாம் பாவத்தை பார்க்குறார். துஷ்டானத்தை பார்க்கறதுனால நம்மளுக்கு ஏற்பட்டிருந்த நிறைய பிரச்சனைகள், அசிங்கங்கள், அவமானங்கள் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சார்ட் அவுட் ஆயிடும். அடா அவன் மேல தேவையில்லாம பழி போட்டுட்டாங்கப்பா, அவன் ஒண்ணுமே செய்யல, அவன் வந்து எல்லாமே கரெக்டாக தான் செஞ்சிருக்கான், அவன் மேல எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்றது நாலு பேருக்கு புரிஞ்சுப்பாங்க. அதே மாதிரி உங்களை சுத்தி இருக்க பிரச்சனைகள் எல்லாம் ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா சுத்தி இருந்த மைனஸ் எல்லாம் ஒண்ணு ஒண்ணா ஒண்ணு ஒண்ணா அழியிறது. ரப்பர் எடுத்து அழிக்கிற வேலையை சனி பகவான் செஞ்சிடுவாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் சனி பகவான் பன்னெண்டாம் பாவத்தை பாக்குறார். விரயஸ்தானத்தை பாக்குறதுனால நம்மளுக்கு செலவுகள் கொடுப்பார். அந்த செலவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இவர் ரோகசனியா இருக்காரு, அதனால நல்ல செலவுகளா கொடுப்பார். நல்ல செலவுகள், விரயம், அந்த விரயம் சுப விரயம். அது என்ன சுப விரயமா இருக்கலாம்? அதாவது இப்ப நான் ரொம்ப நாளா ஒரு ஃபிளாட் வாங்கணும்னு ஆசைப்படுறேங்க, எனக்கு லோன் கிடைக்கும், நான் ஒரு ஃபிளாட் வாங்கிடுவேன். என் கையில கொஞ்சம் காசு கிடைக்கும், நான் ஃபிளாட் வாங்கிடுவேன். இல்லைன்னா நான் ஒரு இடம் வாங்கலான்னு விருப்பப்பட்டேன், வாங்கலாம். அதே மாதிரி பொண்ணு இருக்கு, பொண்ணுக்கு நகை வாங்கலாம்னு ஆசைப்பட்டேன், செலவு பண்றேன், ஆனா அது நல்ல செலவு அப்படி நடக்கலாம். இல்லைன்னா வந்து பாருங்க, பையன் இருக்கான், பையனை வந்து ஃபாரின் அனுப்பலான்னு விருப்பப்பட்டேன், இப்போ எனக்கு அதுக்கான சான்ஸ் கிடைக்குது, ஒரு செலவு பண்ணி ஃபாரின் அனுப்புறேன். ஆக நான் வந்து செலவு பண்றேன் தான், அந்த செலவுனால ஒரு நல்லது நடக்குது வீட்டுல, அதை தான் வந்து சுப விரயம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய பேருக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. துலாம் ரோகசனி நிறைய நல்லதுகளை செய்வாரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ரிஷபத்துக்கு எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு அப்படின்னு சொன்னேன், கடகத்துக்கு நல்லா இருக்குன்னு, அதே மாதிரி துலாத்துக்கும் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு நல்ல பெனிஃபிஷியலான ஒரு பலன்களை கிடைக்கக்கூடிய அடுத்த ராசி என்ன அப்படின்னா, அதாவது ரிஷபம், அதுக்கப்புறம் துலாம். பர்சன்டேஜ் ரொம்ப ஜாஸ்தி, நைன்டி ஃபைவ் பர்சன்ட் போடலாம் துலாத்துக்கு. ஆஹ் என்ன நல்லா இருக்கு அப்படின்னாலும் நாங்க ஒரு பரிகாரம் சொல்ல தானே செய்வோம். அந்த விதத்துல உங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம மாசத்துல வர அமாவாசை தினத்தன்று பசுவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அகத்திக்கீரை இல்ல வாழைப்பழத்தை உங்க கையால தானம் பண்ணுங்க. ஒரு சீப்பு வாழைப்பழம் கீழே போட்டுறக்கூடாது, கையில கொடுங்க. அந்த பசு அந்த வாழைப்பழத்தை சாப்பிட்டு அந்த கையை லிக் பண்ணும். அது வந்து பாத்தீங்கன்னா அந்த பொதுவா வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, முப்பத்து முக்கோடி தேவர்களும் பசுவினுள் அடக்கம். அப்ப அது கொடுத்துட்டு அந்த கையை வந்து நம்ம லிக் பண்ணும்போது நம்மளுக்கு நிறைய நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாகும், எதிர்மறை ஆற்றல்கள் அப்படின்றது நம்ம உடம்புல குறையும். அதனால நிறைய நல்லது நடக்கும், நிறைய அதிர்ஷ்டமும் நடக்கும். துலாம் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு, ராஜயோகம் அப்படின்னு கூட சொல்லலாம். வாழ்த்துக்கள்.